கடையில் வாடகைக்கு இருக்கும் நபர் சட்டத்துக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டதால் கடையை காலி செய்ய கோரிய உரிமையாளரை மிரட்டி கடையை சூறையாடிய கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க கேட்டு ஆட்சியரிடம் உரிமையாளர் புகார். கன்னியாகுமரி மாவட்டம் அடைக்காகுழி மண்ணான் விளை பகுதியை சேர்ந்த சுனில்குமார் என்பவர் மனைவி மன்சு முப்பத்தைந்து என்பவர் செங்கவிளை நான்கு வழிச்சாலையில் தனக்கு சொந்தமான நிலத்தில் ஒரு வீடும் அதையொட்டி ஒரு உணவகமும் அமைத்து உள்ளதாகவும், அந்த உணவகத்தை குளப்புறம் அஞ்சல் தளச்சாள் விளை கல்லறைக்காடு வீடு பகுதியை சேர்ந்த பிறை நாற்பத்தொன்பது என்பவர் மனைவி புஸ்பஜோய் முப்பத்தொன்பது என்பவருக்கு உணவகத்தினை அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று மாத வாடகை பேசி ஒப்பந்தம் செய்து அந்த ஒப்பந்தத்தில் மாதாமாதம் முறையாக வாடகை தொகை செலுத்த வேண்டும் என்றும், மூன்று மாதங்களுக்கு தொடர்ந்து வாடகை தொகை செலுத்தவில்லை எனில் கடையை காலி செய்ய வேண்டும் என்றும் பதினொன்று மாதங்களுக்கு ஒருமுறை புதுப்பித்து கொள்ளவும் மற்றும் மின் இணைப்பு, தண்ணீர் வரியினை வாடகைக்கு இருப்பவர் முறையாக செலுத்தவும் கேட்டு ஒப்பந்தம் செய்து உள்ளதாகவும், ஆனால் பிரைட் மனைவி புஸ்பஜோய் ஒப்பந்தப்படி இரண்டு மாதங்களுக்கு பிறகு சரியாக வாடகை செலுத்தாதாலும் மேலும் புஸ்பஜோய் கணவர் தன்னுடைய கடையில் அமர்ந்து கொண்டு சட்டத்துக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும், அதே போன்று அவரது மகனும் கஞ்சா வழக்கில் சிறைக்கு சென்றதையும் இது சம்பந்தமாக பல புகார்கள் கொடுக்கப்பட்டு வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதை அறிந்து புஸ்பஜோய் இடம் தனது கடையினை காலி செய்யும் படி கடை உரிமையாளரான மன்சு கூறியதை தொடர்ந்து கடந்த ஜனவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆம் தேதி இரவு சுமார் பதினொன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் மணியளவில் பிரைட் தலைமையில் கண்டால் தெரியும் நபர்கள் ஐந்து பேர் கொண்ட கும்பல் உணவ இடத்தில் அத்துமீறி நுழைந்து அவதூறு வார்த்தைகள் பேசி தாங்கள் கையில் வைத்திருந்த கடப்பாரை, வெட்டுக்கத்தி போன்ற ஆயுதங்களால் மஞ்சுவின் மஞ்சுவின் கடையில் அமைக்கப்பட்டிருந்த தகடு சீட்டுகள் மற்றும் இரும்பு வேலியை வெட்டி தகர்த்தெறிந்து சேதத்தை விளைவித்ததாகவும், மேலும் பாதுகாப்பிற்காக வைக்கப்பட்டிருந்த இரண்டு சிசிடிவி கேமராக்களையும் அடித்து உடைத்து சேதப்படுத்திய அனைத்து பொருள்களையும் தாங்கள் கொண்டு வந்த வாகனத்தில் ஏற்றி விட்டு கையிலிருந்த ஆயுதங்களை காட்டி கொலை மிரட்டல் விடுத்து சென்றதாகவும், மேலும் சேதப்படுத்திய பொருட்களின் மதிப்பு பத்து பைசா அறுபதாயிரம் ஆயிரம் என்றும், இது தவிர மறுநாள் பிரைட் மற்றும் அவனது கும்பலுடன் வந்து அத்துமீறி நுழைந்து சட்டத்துக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டதாகவும், மஞ்சுவின் வீடு மற்றும் கடையை அபகரிப்பதாகவும், மஞ்சுவின் கணவரை இரவு நேரம் பணி முடிந்து வரும் போது கொலைவெறி தாக்குதல் நடத்துவதாகவும் பிரைட் கூறி சென்றதாகவும், இதனால் மஞ்சு மிகுந்த அச்சத்துடன் தனது கடையினை மீட்டு தந்து தனக்கும் தனது குடும்பத்திற்கும் பிரைட் மற்றும் அவரது கும்பல்களிடம் இருந்து தகுந்த பாதுகாப்பு வழங்கும் படியும் சேத மதிப்பு பத்து பைசா அறுபதாயிரம் மேற்படி நபர்களிடம் இருந்து பெற்று தரும்படியும் உணவக கடை உரிமையாளர் மன்சு மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்து விட்டு வந்து செய்தியாளர்களிடம் கூறினார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த பத்தலகாணி மண்ணா ம- மண்ணான்விளை அடை அடைக்காக்குழி அஞ்சல் அஹ், மஞ்சு என்பவர் அந்த பிரைட்டு மனைவி புஷ்ப ஜோஸ் புஷ்ப ஜோய் அவங்களுக்கு வந்து கடையை ஒரு அஞ்சு வருஷம் அக்ரிமெண்ட்ல வாடகை கொடுக்குறாங்க. அந்த அக்ரிமெண்ட் கண்டிஷன் என்னன்னா ஒரு பதினோரு மாசத்துக்கு ஒருக்கா அதை புதுப்பிக்கணும். அதை வந்து ரெனியூவல் பண்ணி அந்த வாடகை கூட்டுறது, இந்த மாதிரி கண்டிஷனில் தான் வாடகை கொடுக்குறாங்க. அவங்க வந்து ரெண்டு மாதம் வாடகை கொடுத்துருக்காங்க, கடையை நான் தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் அதில் இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருந்ததுனால பையன் வந்து கஞ்சா கேஸில் உள்ளே போகிறான். இவங்க இந்த ரேஷன் அரிசி கடத்தல், மண்ணெண்ணெய் கடத்தல், பதுக்கல், இந்த மாதிரி சில சம்பவங்கள் செய்கிறதுனால இவங்களுக்கு வேண்டாம், நீங்கள் இனி கடையை காலி பண்ணிருங்க, எங்களுக்கு நாளைக்கு போலீஸ் பிரச்சனை வந்துன்னா எங்களுக்கு சிக்கலாயிரும் அப்படின்னு சொல்லி காலி பண்ண சொல்கிறாங்க. அவன் கடையும் காலி பண்ண மாட்டேன், எனக்கு நஷ்டஈடு நிறைய தாங்க, நான் உங்களை வீட்டை விட்டே துரத்திடுவேன், வீட்டை நான் ஆக்கிரமிப்பேன் அப்படின்னு சொல்லி இவங்களை கொலை மிரட்டல் விடுறான். கேட்க போனால் அந்த சின்ன பொண்ணு பதினோரு வயசு பதிமூணு வயசு பொண்ணு ஒன்பதாம் கிளாஸ் படிக்க அந்த பிள்ளைய அடிச்சிருக்கான். அப்படி அந்த மாதிரி ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இருக்கான். தயவு செஞ்சு மாவட்ட கா ஆட்சியர் இதில் தலையிட்டு இந்த கடையை எங்களுக்கு மீட்டு தர வேண்டுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனுவோட சாராம்சத்தை தான் நான் சொல்றேன். விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.